ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா காசநோய் பாதிப்பு, ஓகேங்களா? காசநோய் பாதிப்பு வந்து எந்த நாட்டில் அதிகமாக இருக்குது, காசநோய் பாதிப்பு இருக்குன்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்தியா தான் இருக்குது, ஓகேங்களா? இருபத்தஞ்சி சதவீதம் பேர் வந்து இந்தியாவில் இந்த நோயால் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. அடுத்தது இந்தோனேசியா வந்து பத்து சதவீதம், பிலிப்பைன்ஸ் வந்து ஆறு புள்ளி எட்டு, சீனா வந்து ஆறு புள்ளி அஞ்சு, ஓகேங்களா? அப்புறம் பாகிஸ்தான், நைஜீரியா இருக்கிற இருக்காங்க. லாஸ்ட்டில் வந்து பங்களாதேஷ் வந்து கம்மியாக தான் இருக்குது, மூணு புள்ளி ஆறு, ஓகேங்களா? இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா இதை பற்றி இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மட்டும் உலகம் முழுவதும் எண்பத்தி மூணு லட்சம் பேர் புதிதாக காச நோயால் பாதிக்கப்பட்டுள்ளாங்க, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் எண்பத்தி மூணு லட்சம் பேர் புதுசாக வந்து இந்த நோயால் பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் காச நோயால் பாதிக்கப்பட்டவர்களில் எண்பத்தேழு சதவீதம் பேர் முப்பது நாடுகளில் உள்ளனர். அப்புறம் எண்பத்தேழு சதவீதம் பேர் வந்து முப்பது நாலு பேர் முப்பது நாடுகள் வந்து இருக்காங்களாம். எண்பத்தேழு சதவீதம் பாதிப்படைஞ்சவங்க வந்து முப்பது நாடுகளில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து அறுபத்தேழு சதவீதம் பேர் வந்து எட்டு நாடுகள் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. எண்பத்தி ஏழில் வந்து முப்பது நாட்டில் அதில் வந்து அறுபத்தேழு சதவீதம் பேர் வந்து வெறும் எட்டு நாட்டில் வந்து தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், ஒரு ஜென்ரல் நாலேஜ் மாதிரி. அதில் முன்னொன்று என்னென்னா காசநோய் தினம் வந்து எப்போனா மார்ச் இருபத்தி நாலு, இதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். மார்ச் இருபத்தி நாலு காசநோய் எதிர்ப்பு தினம் வந்து மார்ச் இருபத்தி நாலு, ஓகேங்களா? அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.